Hello guys, fresh shopping grocery வாங்குறதுக்காக தான் இன்றைக்கி freshco வந்திருக்கோம். நம்ம உள்ளே போய் என்ட்ரி ஆகி எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். என்ன தான் வெளிநாட்டுக்கு வந்தாலும் நம்ம முதல்ல வந்து நமக்கான வெஜிடபிள்ஸு, க்ரோசரி ஐட்டம்ஸ் வாங்குறதுல வந்து நம்ம வந்து எப்போதுமே வந்து கொஞ்சம் பதட்டமாகவே தான் இருப்போம். எந்த இடத்துல வந்து சீப்பாக கிடைக்கும், எந்த இடத்துல வந்து பெஸ்ட்டாக இருக்கும், ஓரளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய பொருட்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு தேடுறதுல வந்து மிகப்பெரிய பங்கு நமக்கான இதாகவே இருந்துகிட்டு இருக்கும். ஏன்னா நம்ம இப்போ வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி அப்படின்னு வந்துட்டாலே அங்கே வந்து நமக்கு தேவையான பொருள்கள் கிடைக்கிறதுங்கிறது வந்து ஒரு அரிதானது. அது வெளிநாட்டில் ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கக்கூடிய பகுதியில் வந்து இந்த freshco அது வந்து ஓரளவுக்கு வந்து நமக்கு தரமான பொருளாகவும் நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான பொருளாகவும் கொடுக்கக்கூடிய பகுதி தான் இந்த ஃப்ரெஷ்கோங்கிற ஷாப்பிங் சென்டர். இது வந்து பெரும்பாலான பகுதியில் வந்து கனடாவில் வந்து இருக்கும். நல்லாவே ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, நம்மளுடைய காய்கறி இது போன்ற நிறையாவே இருக்கும். நம்ம இன்றைக்கி தேடி வந்த வெஜிடபிள்ஸில் வந்து நம்மளோட ஐட்டத்தில் வந்து சிலதாக இருக்குது, நிறையா இல்லை. நம்ம முள்ளங்கி, பீக்கங்காய், தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி இது எல்லாமே கிடைக்கும். அதாவது நம்மளுடைய ஒரு டாலர்ஸ் வந்து இங்கே 60 ரூபா 50 சென்ட் ஊர் காசுக்கு. பெரும்பாலான வெஜிடபிள்ஸ் வந்து கொஞ்சம் சீப்பாகவே இந்த க்ரோசரி ஷாப்பில் வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம அது மட்டும் இல்லாமல் மீட்டு, நம்மளுடைய ஸ்நாக்ஸ் ஐட்டம், நமக்கான சோப்பு, பழம் எல்லாமே வந்து கிடைக்கக்கூடிய இடம் தான் இந்த freshco. இந்த ஃப்ரெஷ்கோவில் ஒரு ஐட்டம் மட்டும் தான் இருக்குமா? இப்போ ஒரு ஆப்பிள்னால் ஆப்பிளில் ஒரு ஐட்டம் மட்டும் தான் இருக்குமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஆப்பிளே பல வகையான ஐட்டங்களும் இதில் வந்து இங்கே இருக்கும். அதுமாதிரி பேரிக்காய், நம்ம வெள்ளரிக்காய் போன்ற பல ஐட்டங்கள் வந்து இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே, அதாவது பச்சை மிளகானாலே அதுலேயே வந்து ஒரு 3-4 ஐட்டம், நம்ம நாட்டு பாவக்காய், அதாவது நம்ம நாட்டில் கிடைக்கக்கூடிய கத்திரிக்காய், அதாவது நாட்டு கத்திரிக்காய் போன்ற பல இதை வந்து இங்கே கிடைக்கும். மிளகாயிலேயே வந்து பல வெரைட்டிஸ் இருக்குது. கேரட்லேயே ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது. எப்படின்னா வெஜிடபிள்ஸ்லேயே வந்து பல சின்னது பெருசு தரத்தை வந்து ஒரு 3-4 தரமாக வந்து பிரித்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தயிர் வகைகள், தயிர்லேயே வந்து ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ண தயிர், ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணாதது, பன்னீர், அது போன்ற ஐட்டம்லாம் வந்து பெரும்பாலும் வந்து இந்த ஃப்ரெஷ்கோவில் வந்து நமக்கு ஒரு இடத்துக்கு போனால் ஒரு பர்ச்சேஸ் பண்ண முடியும்ல, அதுமாரி வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தேவையான வந்து ப்ரெட்டு, நம்மளோட நான், ரொட்டி இது போன்ற பொருளும் வந்து நமக்கு பெரும்பாலானது இங்கே கிடைக்கும். எல்லாமே ரெடிமேடாகவே இருக்கும், நம்ம பெரும்பாலும் வாங்கிக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட இங்கே கிடைக்கிறதுக்கு அது அதிகமாக கிடைக்கும். நம்ம புளி, கீரை, நமக்கு நம்ம நாட்டில் கூடயும் ஒவ்வொரு சீசனில் தான் ஒவ்வொன்று கிடைக்கும். ஆனால் இந்த கனடாவில் வந்து எப்போதுமே வந்து நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள் எப்போதும் கிடச்சிக்கிட்டே தான் இருக்கும். அந்தளவுக்கு வந்து இவங்க டீலர்ஷிப் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாட்டிலேருந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணி நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கக்கூடியது தான் இந்த freshco. நம்ம சப்பாத்தி வந்து நம்ம ஒரு $2 வாங்கிட்டு போனோம்னா ஒரு 4-5 நாளைக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஃப்ரெஷ் மீட்டெல்லாம் கட் பண்ணி அவங்களே கிராம்ஸ் கணக்கில், அதாவது எல்பி கணக்கில் தான் வச்சுருப்பாங்க.
இங்கே எல்லாமே வந்து வெயிட் வந்து எல்பி கணக்கு தான். நமக்கு என்ன தேவைங்கிறத வந்து நம்மளே டிசைட் பண்ணி வாங்குற அளவுக்கு தான் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் எல்பி கணக்கில் தான் இங்கே உள்ள டாலர்ஸ் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. ஒரு எல்பி வந்து 1.99, 2.99 இப்படி அது போல் தான் இவங்க வந்து பர்ச்சேஸில் வந்து அவங்களே வெளியிலே போட்டிருப்பாங்க. அதிலே வச்சு நம்ம கணக்கு பண்ணிக்க வேண்டியது தான், இது எவ்வளோ ரேட்டு வரும். நம்ம ஊரில் உள்ள மசாலா, ஆச்சி மசாலா எல்லாமே இங்கே கிடைக்கக்கூடிய ஒரு பகுதியாக தான் இருக்குது. இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி, நம்ம ஊர் அரிசியெல்லாம் இங்கே நல்லாவே கிடைக்கிது. ஸ்நாக்ஸு, அது மட்டும் இல்லாமல் பானிபூரி, இதெல்லாம் வந்து நல்லாவே நமக்கு வந்து வெளியில் மற்ற கடையில் வாங்குறத விட இங்கே ஓரளவுக்கு வந்து நமக்கு பெஸ்ட்டான பிஸ்கட்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய இடமாவே இங்கே இருக்குது. நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ட பார்லேஜி 50-50 அந்த பொருள் கூட இன்றைக்கும் கனடாவில் கிடைக்கக்கூடிய ஒரே இடம் அப்படின்னாக்க நம்மளுடைய ஃப்ரெஷ்கோ தான். ஃப்ரெஷ்கோ சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப சீப்புன்னு சொல்ல முடியாது, அதுக்குன்னு வந்து ரொம்ப ஹை ப்ரைஸு அப்படின்னு சொல்ல முடியாது. மீடியம் ப்ரைஸில் நல்லா தரமாக கொடுக்கக்கூடிய ஒரு பகுதி தான் வந்து தரத்துலேயே வந்து 3 தரம் இருக்கும். ரொம்ப சீப்பாக வாங்குனீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு தரம் இருக்கும். மீடியமாக வாங்குனீங்கன்னா அதுக்கு ஒரு தரம் இருக்கிற மாதிரி இருக்கும். பெரும்பாலான பொருட்கள் வந்து நமக்கு தேவையான பொருள், மளிகை ஜாமான் கூட ஜீரகம், சோம்பு, இது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இங்கே இருக்குது. இதில் நமக்கு தேவையான பாஸ்தா, பட்டர் சாஸு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு இது ஃப்ரெஷ்கோ. நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுவீங்க. ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து இங்கே கிடைக்காது, அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா நம்ம சின்ன வெங்காயம் இது போன்ற இதெல்லாம் வந்து நமக்கு இங்கே கிடைக்காது. சின்ன வெங்காயம் கிடைக்காது, கசகசா கிடைக்காது, சில ஐட்டம்ஸ்லாம் இங்கே கிடைக்காது. ஆனால் பெரும்பாலான நமக்கு தேவையான ஐட்டம்ஸ் இங்கே கிடைச்சிரும். இந்த சான்ஸ் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த ஸ்கேனை இதை வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து பாயிண்ட்ஸ் கார்டை யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் வந்து நமக்கு என்னென்னாக்கா ஒவ்வொரு ஜாமான் வாங்கும்போது நமக்கு வந்து பாயிண்ட்ஸ் ஏறிக்கிட்டே இருக்கும். வால்மார்ட்டு கார்டு அது அந்த இதையும் வச்சு நம்ம இங்கே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தயிரில் வந்து என்னென்னா ஃப்ரெஷ் தயிரும் இருக்குது, ஃப்ரூட்ஸில் உள்ளது இருக்குது, பல வகையானது இருக்குது. இங்கே பாலில் கூடயும் நம்ம வந்து என்னென்னாக்கா அதில் வந்து கொலஸ்ட்ரால், இந்த பாலில் இவ்வளோ கொலஸ்ட்ரால் இருக்குது இல்லை அப்படிங்கிறது. முட்டையில் வந்து ஒரு 4-5 வகை முட்டை, நாட்டு முட்டை, பாய்லர் முட்டை, காடை முட்டை, இது போன்ற அந்த மாதிரி இதுவும் இதுலேயே இருந்துகிட்ருக்கு. நம்மளோட ஸ்நாக்ஸு வந்து சமோசாலாம் வந்து நம்ம ஒரு பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டு நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்கிற அளவுக்கு வந்து இங்கே தரமாகவே அவங்களாம் கொடுத்துருக்காங்க. ரொட்டி புரோட்டா இருக்கும், நம்ம கிராண்டடு தேங்காய், அது போல் ஐட்டம்ஸ்லாம் வந்து இங்கே சர்வசாதாரணமாகவே கிடைக்கும். ஆனால் ரொம்ப ப்ரைஸ் அதிகமாக அப்படின்னாக்க மீடியம் தாங்க. ரொம்ப ப்ரைஸ் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற அந்த அளவுக்கு இருக்காது. ஓரளவு சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே இங்கே வந்து கொடுக்குறாங்க. நான் எதிர்பார்த்த அளவுக்கு நம்மளோட ட்ரிங்க்ஸு, அதாவது ஸ்ப்ரைட்டு, பன்னீர், நம்மளுடைய வினிகரு போன்ற ஐட்டம்ஸும் வந்து இங்கே கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட் தான். உண்மையிலே சொல்லப்போனால் மற்ற கடைகளை விட எனக்கு தெரிஞ்ச வரையும் இங்கே ரொம்ப ரொம்ப கம்மி. நம்ம மேகியெல்லாம் கூட இங்கே கிடைக்கும். மேகி வந்து 2 பேக்கெட் வந்து காம்போ கணக்கில் எல்லாம் கொடுக்குறது வந்து இங்கே கொடுப்பாங்க. ஓரளவு தரத்தில் வந்து நம்ம வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரே பகுதி freshco. நம்ம லிக்விட் ஐட்டம்ஸ்லாம் கூட கிடைக்கும். சோப்பு, அது போடுறது, நம்ம வந்து ஜாமு, இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போனோம் அப்படின்னா பண்டிலாக வந்து ஒரு பர்ச்சேஸ் பண்ணுற இடம் பெரும்பாலானது வந்து freshco தான். நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து இது அதிகமாக இருக்கும், இந்த இடத்துல கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அந்த இது வந்து இருக்காது. ஃப்ரெஷ்கோனா எல்லா இடத்துலையும் ஒரே இடம் தான். அதே மாதிரி வந்து சில இடத்துல வந்து ஆஃபர்ஸ் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கான கைடு புக் வந்து வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூஸ் பேப்பர் மாதிரி வச்சுருப்பாங்க. இன்றைக்கி இது வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் சீப்பாக நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் வந்து அதில் எழுதியிருக்கும். அதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஓகே இன்றைக்கி இந்த பொருள் வந்து சீப்பாக இருக்குது, இதை நம்ம வந்து கொஞ்சம் பண்டிலாக வாங்கிக்கலாம் அப்படிங்கிற இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய இடம் தான் வந்து freshco. Freshco எங்களுக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. ஏன்னா நம்ம தமிழ் கடையில் போய் வாங்கினோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் காசு கூட போயிட்டுருக்கு, இங்கே கொஞ்சம் கம்மி தான். பர்த்டே கேக்கு எல்லாமே வந்து இங்கே கொஞ்சம் சீப்பாகவே கிடைக்கும். பொருள் வாங்கியாச்சு, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். ஸோ உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். Thank you.